Nammakaruppanperumai YouTube channel பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, எங்களோட குலதெய்வம் கோவில் மாசிக்களரி திருவிழா எப்படி நடந்துச்சு, என்னென்ன சுவாமி வந்து அருள் கொடுத்துச்சு, அதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இரவு ஒரு பத்து மணி போல் தொடங்கின மாசிக்களரி திருவிழா இரவு ஒரு மணி வரைக்கும் தொடர்ச்சியாக கண் நடைபெற்றது. முதல்ல எங்களோட நடைமுறை என்னன்னா, நாங்கள் வந்து பூசப்பெட்டின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்போம். அந்த பூசப்பெட்டியில் தான் சாமியோட கச்சை எல்லாமே இருக்கும். அது ஆதி காலத்தில் ஒரு தோ வீட்டு ஒரு ரூம், அதுக்குன்னு தனியாக ஒரு அறை செஞ்சு அந்த அறையில் தான் நாங்கள் வச்சுருப்போம். முதல்ல பூசப்பட்டி தூக்குறதுக்கு கொட்டோட அந்த இடத்துக்கு நாங்கள் போவோம். அங்கே போய் பூசாரி வந்து அந்த பெட்டியெல்லாம் எடுத்து வச்சு, கச்சையெல்லாம் வெளியே எடுத்து வச்சு, கம்பு, சாமிக்கு உடுக்கிற உடுப்பு, சாட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சு காளிக்கு முன்னாடி வந்து பூஜை பண்ணுவாங்க. காளிக்கு கருப்பனுக்கு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிட்டு அந்த பெட்டியை வெளியே எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சு தலவாழை இலை விரித்து அதில் கச்சையை எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்போ வந்து சாமி வந்து மருளாடிங்க மேலே வந்து இறங்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மருளாடிங்க மேலே இறங்கி ஆடும். அந்த மருளாடிங்க பே உள்ள ஒரு சாமி வந்து அங்கே நின்று அங்கே வேறு சாமி எதுவும் வந்துருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான மருளாடிகளை பார்த்து இறக்கி விடும். இது வந்து கரெக்டாக நடைபெறும். என்னென்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எங்களோட குலதெய்வம் வழிவிட்ட ஐயனார், கமுதி ஸ்ரீ வழிவிட்ட ஐயனாரோட பிடிமண் எடுத்து வந்து இங்கே வச்சு எங்கள் குலதெய்வம் கோயில் செஞ்சுருக்கோம். அதுக்கடுத்து எங்களோட நெக்ஸ்ட் குலதெய்வம் வந்து, அதாவது அடுத்த, ஆனால் எங்களுக்கு இப்போ தலைமை குலதெய்வங்கிறது வந்து சிவகாளி அம்மன். சிவகாளி அம்மன்ங்கிறது மஞ்சூர் பக்கத்தில் திருவாடிங்கிற ஊரில் ஆதி காலத்தில் எங்கள் குலதெய்வம் கும்பிட்ற வகையறாக்களில் வந்து அம்பலகார வகையறாக்கள்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கோயிலில் வந்து பூசப்பட்டியை வந்து பணப்பட்டின்னு நினச்சி தெரியாமல் களவாண்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்த பெட்டியில் இருந்த காளி என்ன சொல்லுச்சுன்னா, எனக்கு இங்கே ஒரு கோயில் எழுப்பி எனக்கு களரி கொண்டாடுங்கன்னு சொல்லவும், நாங்கள் வருடம் வருடம் எங்கள் குலதெய்வத்துக்கு சிவகாளி அம்மனுக்கு இங்கே களரி கொண்டாடுவோம். எங்கள் குலதெய்வத்தில் வந்து இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேனை. வழிவிட்ட ஐயனார் வந்து தலைமை தெய்வம். மற்ற எல்லா தெய்வங்களும் பரிவார தெய்வங்கள். பரிவார தெய்வங்கள் சிவகாளியம்மன், கருங்காளியம்மன், மகா கால பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி, தர்ம முனீஸ்வரர், மற்ற பந்திகள். அந்த பந்தியில் உள்ள தெய்வம்தான் கருப்பண்ணசாமி, மாரநாடு கருப்பண்ணசாமி, நொண்டி கருப்பண்ணசாமி, சின்ன கருப்பசாமி, பதினெட்டாம் படி சங்கிலி கருப்பசாமி, அடுத்து உறங்காப்புலி கருப்பசாமி. இந்த மாதிரி கருப்பசாமி வந்து காவலுக்கு வந்து க பாரி வேட்டை நடக்கும், அதுக்கு வந்து காவலுக்கு வரும். நான் சொன்னேன்னா பூஜை பெட்டி ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த பெட்டியை வந்து அங்கேருந்து எடுத்து அங்கே உள் அங்கேருந்தே சாமி ஆடி வருவாங்க. வந்து ஒரு கம்மா கரையில் வைப்பாங்க. கம்மா கரையில் வச்சுட்டு சாமி ஆடுற மருளாடிகள் எல்லாமே குளத்துல போய் நீராடிட்டு வரணும். கம்மாயில் தண்ணி இருக்கும், அதில் போய் நீராடிட்டு வருவோம். நீராடிட்டு வந்த உடனே எங்களுக்கு வந்து அழகர் கோவில், அழகர் கோவிலில் நம்ம திருமாலுக்கு என்ன நாமம் போட்டிருக்கோமோ அந்த நாமம் போடணும். ஏன்னா நம்ம வணங்குறது வந்து பெருமாளோட அம்சமான தெய்வங்கள், அதாவது ஐயனோட அம்சமும் சரி, கருப்பசாமியோட அம்சமும் சரி, திருமாலோட அம்சம் பெருமாளோட வழி. அதனால் அவங்களோட ஆதி போடுற அந்த ஒரு நாமத்தை, திருநாமத்தை நம்ம போட்டு பெருமாளுக்கு போடுற அந்த நாமத்தை போட்டோம்னா சாமி வந்து நம்மளுக்கு தொண்டு தொட்டு வரும்னு ஒரு ஐதீகம். அதன்படி நம்ம சாமிக்கு வந்து நாமம் போடுவோம். நாமம் போட்டு எல்லா மருளாடிய பூசாரி எல்லாருக்குமே மா நாமம் போடுவாங்க. நாமம் போட்ட உடனே நாமம் போடும்போதே சாமி எல்லாருக்குமே இறங்கிரும். அடுத்து வந்து கச்சையெல்லாம் எடுத்து வெளியே வச்சு பூஜை பண்ணிட்டு ஒவ்வொரு சாமியாக கரு கம்பு கொடுத்து, கருங்காலி கம்பு கொடுத்து நிப்பாட்டி, உன்னோட பேர் என்ன, உனக்கு என்ன பூசை அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு தெய்வமாக கேட்பாங்க. சிவகாளி, கருங்காலி, பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி, அடுத்து வந்து மற்ற தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள், சின்ன கருப்பு, நொண்டி கருப்பு, சா மாரநாடு கருப்பு சாமி, அடுத்து வந்து பதினாறு பிள்ளைக்காளின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் அந் எங்கள் ஏரியாவில் இருக்க இருக்காங்க. அந்த சாமி இந்த வட்டம் புதுசாக வந்து எங்கள் களரிக்கு வந்து வந்திருக்காங்க. ஏற்கனவே இருந்த தெய்வம் தான் இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கும் அங்கே வந்து களரி நடக்கும், அவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் பல தெய்வங்கள் உள்ளே இருக்கும். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு களரிக்கும் ஒன்று ஒன்று கூடிக்கிட்டே வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டி வரும். இந்த வட்டம் அந்த பதினாறு பிள்ளைக்காளின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு உள்ளான அவங்ககிட்ட கேட்பாங்க, என்ன நீ யா நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது அந்த சாமி வந்து என்னோட பேர் இதுன்னு சொல்லும். அப்புறம் வந்து அதோட பூசை என்னன்னு கேட்பாங்க. அந்த பூசையை சொல்லும். பூசையை சொன்னோடனே ஆ ஓகே இதுதான் சரியான பூசை அப்படின்னு தெரிஞ்ச உடனே உன்னோட கச்சையை நீனே போய் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல உனக்கு கச்சை இருக்கான்னு கேட்பாங்க. கச்சை இருக்குப்பா அப்படின்னு சொல்லும். சொன்ன உடனே நீ உன்னோட கச்சையை நீ எடு அப்படின்னு போய் சொன்ன உடனே அதுவாக அம்புட்டு கச்சை இருக்கும், எல்லார் கச்சையும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பதினாறு கச்சை இருக்கும். அதில் கரெக்டாக அதோட கச்சையை எடுத்துகிட்டு வந்துடும். ஏன்னா வருஷம் வருஷம் அந்த கச்சை தான் கட்டுவாங்க. மாற்றி எடுத்தாங்கன்னா அவ்வளோதான். அந்த இதுலேயும் க சரியான கச்சையை சாமி தேர்ந்தெடுத்து வரும். அதுபோல் எல்லாருக்கும் எல்லாமே. அதில் நான் பூசை உள்ள சாமிக்கு மட்டும் பூசையை சொல்லிடுறேன். பூசைங்கிற பொறுத்தளவில் சிவகாளி அம்மனுக்கு பூஜை. அப்போ அவங்களுக்கு கேட்கும்போது சிவகாளி அம்மனுக்கு என்னென்னா மல்லிகைப்பூவும் பா பயறு வைப்பாங்க. அதாவது பச்சளை பரப்பி பயறை வச்சு சாமிக்கு படையல் போடுவாங்க. அந்த படையலையும் சிவகாளி அம்மன் ஏற்றுக்குவாங்க. கருங்காலி அம்மன் அவங்களுக்கு என்ன பூசைனா மல்லிகைப்பூவும் எரிசோறு எரிசோறு வந்து பூசை ஏற்றுக்குருவாங்க. அடுத்து கருப்பண்ணசாமிக்கு கருப்பண்ணசாமிக்கு என்ன பூசைனா கருங்குட்டி ரத்தம். அந்த பாரிவெட்டை பற்றி அடுத்து சொல்கிறேன். கருங்குட்டி ரத்தம், அதுக்கடுத்து எரிசோறு, ரெண்டு பூசையும் வாங்குவார் கருப்பண்ணசாமி. அவருக்கு வந்து சுருட்டு சரக்கு எல்லாம் படைச்சி தான் கூட்டிகிட்டு போனோம். அதனால் அவருக்கு உண்டான பூசை அதுதான். நம்ம எப்பவுமே போகிறோம். கருங்குட்டி ரத்தம் குடிச்சு வேட்டைக்கு போவார். அப்புறம் வந்து வேற அப்புறம் சின்ன கருப்பசாமி இந்த மாதிரி பரிவார தெய்வங்களுக்கு வந்து காவலுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு பூசை கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேணால் அவங்களுக்கு உண்டான கச்சை எல்லாமே அவங்களுக்கு உண்டான அதிகாரம் அங்கே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு உண்டான பூசை இருக்காது. அப்புறம் வந்து பாரிவேட்டை திருவிழான்னு சொல்லிட்டு எங்கள் இதில் நடக்கும். அந்த பாரிவேட்டை திருவிழா எப்படின்னா, நம்ம ஊரில் உள்ள கெட்ட சக்திகளை சாமி வந்து வேட்டையாடி விரட்டுற ஒரு திருவிழா. அண்டு வந்து இந்த எல்லையில் இருக்கிற முனியங்களுக்கு வந்து எரிசோறு கொடுத்து படையல் கொடுத்து ஊட்டு வைக்கிற ஒரு திருநாளாக நடக்கும். இரவு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு மணிக்கு வந்து எல்லா சாமியும் ஆடி அதில் வந்து கருப்பண்ணசாமி முன்ன விட்டு அந்த ரத்தத்தை வந்து குடிக்க விட்டு கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் தூரத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டி அங்கே வந்து இந்த எரிசோ சோத்தில் வந்து ரத்தத்தை புரட்டி அதை மூணு உருண்டையாக பிடிச்சி கருங்காலி கருப்பண்ணசாமி முனியன், ஆமாம் தர்மமுனீஸ்வரருக்கும் எரிசோறு தான், அவரும் சேர்ந்து வீசிட்டு அதை வந்து திருப்பி கொண்டு வருவாங்க. அது ஒரு மணிக்கு நடக்கும் அந்த பூசை. அதுதான் எங்கள் கோவிலில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இங்கே கொஞ்சம் ஒரு வித்தியாசமான முறையில் நடைமுறைகள் இருக்கும். எங்களோட ஊர் வந்து எங்கே இருக்குன்னா, நான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் பொசுக்குடி கிராமம். அந்த ஊரில் ஸ்ரீ சிவகாளியம்மன் ஆலயம். எங்களோட குலதெய்வத்துக்கு இப்போ கட்டுமான பணி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே ஐம்பது லட்சத்துக்கு கோவிலோட கட்டுமான பணி நடக்குது. உங்களால் முடிஞ்ச இதை பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபா ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு உண்டியல் போடுவீங்க, அந்த உண்டியல் போடுறதாவே நினச்சிக்கோங்க. ஒரு ரூபா போடுவீங்க, பத்து ரூபா போடுவீங்க, பதினோரு ரூபா போடுவீங்க, அந்த மாதிரி இருப்போம். அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயாக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே பண்ணலாம். தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு எழுவத்தொம்போது பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு. என்னோட பெயர் வந்து நாகநாத சேதுபதி. நானும் இந்த கம்பையில் ஒரு மருளாடி தான். அதனால் நீங்கள் என் நம்பருக்கு தாராளமாக உங்களால் முடிஞ்ச உதவி அளிக்கலாம். இது வந்து நம்ம கருப்பன் பெருமை யூடியூப் சேனலோட ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. எங்களோட களரி வீடியோ அடுத்தடுத்து நமது சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இதுலேயே இந்த வீடியோலையும் களரி வீடியோ வரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த கருப்பனின் வரலாறோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.